அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம் இல்லாமல் கட்டட உரிமையாளருக்கு எதிராக எப்படி வழக்கு தொடர முடியும், செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை திரும்ப பெறுவதற்கான சட்ட வழிகள் என்ன. அதாவது என்ன டாபிக்னா, எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம் இல்லாமல் கட்டட உரிமையாளருக்கு எதிராக எப்படி வழக்கு தொடரலாம், செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை திரும்ப பெறுவதற்கான சட்ட வழிகள் என்ன. ஸோ இந்த டாப்பிக்கை தான் இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ரெண்டு நபர்களை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒன்று வந்து கட்டட உரிமையாளர், இன்னொன்று வந்து கட்டட ஒப்பந்ததாரர். ஸோ அந்த பில்டிங் ஓனர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு புதிய கட்டடம் கட்டுவதற்காக ஒரு பில்டிங் கான்ட்ராக்டரை அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ பில்டிங் கான்ட்ராக்டர் அப்ரோச் பண்ணும்போது எந்த எழுத்துப்பூர்வ ஒப்பந்தமும் இல்லாமல் அந்த பில்டிங் வாய்மொழி ஒப்பந்தம் மூலமாக அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறார். ஸோ அந்த வாய்மொழி ஒப்பந்தம் மூலமாக அந்த வேலையை தொடங்கப்படுகிறது. வேலையை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கட்டட ஒப்பந்ததாரர் தான் வந்து அந்த வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வேலை கம்ப்ளீட் ஆனோடனே என்ன ஆகுதுன்னா, அந்த கட்டட ஓனர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த வேலையை ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த பில்டிங் ஒர்க் வந்து அதில் ஸ்டாப் ஆகுது. ஒரு பார்ஷியல் கம்ப்ளீஷன் தான் அதில் முடியுது. ஸோ அந்த வேலை வந்து ஸ்டாப் ஆகும்போது எந்த நிலுவைத் தொகை எதுவுமே வந்து கட்டட ஒப்பந்ததாரருக்கு செலுத்தப்படவில்லை. ஸோ பேமெண்ட் வந்து ஒரு டியூவாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து அவருக்கு பேமெண்ட்டை வந்து செட்டில் பண்ணணும். ஸோ அதற்காக என்ன பண்ணுவாருன்னா, பில்டிங் கான்ட்ராக்டர் வந்து பில்டிங் ஓனர்கிட்ட வந்து அந்த பேமெண்ட்டை கேட்பார். இந்த பேமெண்ட் வந்து செட்டில் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. பேமெண்ட் செட்டில் ஆகலைன்னா அங்கே தான் பிரச்சனை ஏற்படுகிறது. அதாவது எழுத்துப்பூர்வ ஒப்பந்தமும் எதுவும் இல்லை, வாய்மொழி ஒப்பந்தம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த பேமெண்ட் வந்து நமக்கு செட்டில் ஆகணும். ஸோ இந்த நேரத்தில் பில்டிங் கான்ட்ராக்டர் என்ன பண்ணணும், அவர் செட்டில் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கலெக்ட் பண்ணணும். ஸோ அதாவது அந்த கட்டடம் கட்டுவதற்காக பொருட்கள் வாங்கியிருப்பார். அந்த பொருட்கள் வாங்குற வாங்கினதற்கான இன்வாய்ஸ் பில்ஸு, ரெசிப்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதை கலெக்ட் பண்ணி வைக்கணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, கட்டட உரிமையாளருக்கும் ஒப்பந்ததாரருக்கும் இடையே தகவல் பரிமாற்றங்கள் ஏதாவது இருந்தால், அதாவது வாட்ஸ்அப் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜ் ஏதாவது லெட்டர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து டாக்குமெண்ட்டையும் கலெக்ட் பண்ணணும். அப்புறம் ப்ராப்பராக ஒரு விட்னஸ் இருக்கணும், இந்த கட்டடம் வேலை நடந்ததற்கான ஒரு சாட்சி. ஸோ இந்த கரஸ்பாண்டன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி ஏதாவது அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கலெக்ட் பண்ணி வைக்கணும். கலெக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, ஒரு legal நோட்டீஸ் வந்து சென்ட் பண்ணணும் கட்டட உரிமையாளருக்கு. அதாவது இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் வேலை செய்திருக்கிறோம், இந்த வேலை செய்ததற்கான எந்த நிலுவைத் தொகையும் செலுத்தப்படவில்லை, இதை இந்த legal நோட்டீஸ், அதாவது வழக்கறிவிப்பு கிடைத்த பதினைந்து தினங்களுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு legal நோட்டீஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் வந்து செட்டில் ஆயிரும். செட்டில் ஆகலை அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, ஒரு சிவில் சூட் வந்து ஃபைல் பண்ணலாம் கட்டட ஒப்பந்ததாரர், அதாவது பில்டிங் கான்ட்ராக்டர் வந்து ஒரு சிவில் சூட் வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ சிவில் சூட் எங்கே ஃபைல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அமௌண்ட் டியூ பேஸ் பண்ணி தான். அதாவது ஒரு ஒன் லேக் ருபீஸுக்கு உள்ளாடி இருந்துச்சுன்னா சிவில் சூட் எங்கே ஃபைல் பண்ணணும்னா முன்சிப் கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். ஒன் லேக்லேருந்து டென் லேக் வரைக்கும் சப் கோர்ட்ஸில் ஃபைல் பண்ணலாம். டென் லேக் அண்ட் எபோவ்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸில் வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ எபோவ் டுவெண்ட்டி லேக்ஸ் சப்ஸ்டான்ஷியலாக இருக்குதுன்னா ஹை கோர்ட்ஸை வந்து ப்ராப்பர் ஜூரிஸ்டிக்ஷனில் வந்து ஃபைல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பர் சிவில் கோர்ட்ஸை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதற்கான கோர்ட் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி சிவில் சூட்டை வந்து ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணும்போது அதில் வந்து எல்லா தகவல்களும் இடம்பெற வேண்டும். என்னையிலேருந்து எண்ணெய் வரைக்கும் வேலை நடைபெற்றிருக்கிறது, பேமெண்ட் எவ்வளோ டியூ இருக்குது, எவ்வளோ பேமெண்ட் வேணும், பரிகார ரெமடிஸ், மன உளைச்சலுக்கான ரெமடிஸ் கூட கேட்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம வந்து அந்த ப்ராப்பர் சிவில் கோர்ட்டில் வந்து நம்ம ஃபைல் பண்ண வேண்டும். ஃபைல் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக வந்து விசாரணை நடைபெறும். அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டிஸுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. அப்புறம் அவங்க வந்து ஆஜராக வேண்டும். எக்ஸாமினேஷன்ஸ் நடக்கும், சீஃப் எக்ஸாமினேஷன்ஸ், கிராஸ் எக்ஸாமினேஷன்ஸ் நடக்கும். எல்லாம் முடிந்ததுக்கப்புறம் ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும். ஆர்குமெண்ட்ஸ் நடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து ப்ரொனவுன்ஸ் ஆகும். ஸோ ஜட்ஜ்மெண்ட்ஸ் ப்ரொனவுன்ஸ் ஆகும். ப்ரொனவுன்ஸ் ஆகிறது பில்டிங் கான்ட்ராக்டர் ஃபேவராக ப்ரொனவுன்ஸ் ஆகிடுச்சுன்னா உடனே வந்து கட்டட உரிமையாளர் வந்து அதை செட்டில் பண்ணிடுவாங்க. ஸோ இன்கேஸ் செட்டில் பண்ணாமல் இருந்தால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம வந்து எக்ஸிக்யூஷன் போடலாம். எக்ஸிக்யூஷன் ஆஃப் the judgement போடலாம். எக்ஸிக்யூஷன் போடும்போது கோர்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவர் கட்டிட உரிமையாளருக்கு சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை அட்டாச் பண்ணுவாங்க. இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருந்ததுன்னா அதையும் வந்து அட்டாச் பண்ணிடுவாங்க. If so இப்படி வந்து நமக்கு இந்த கட்டிட ஒப்பந்ததாரருக்கு செலுத்தப்படாத நிலுவைத் தொகைக்கான ஒரு நிவாரணம் வந்து இந்த நீதிமன்றம் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகிறது. ஸோ இந்த ப்ரொவிஷன் எதில் இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா பிரிவு எழுபது Indian contract act eighteen seventy டூவில் தான் வந்து அந்த ப்ரொவிஷன் இருக்குது. That is section seventy of the Indian contract act eighteen seventy two. அது மாதிரி பார்த்தீங்கன்னா லிமிட்டேஷன் எப்படின்னா இந்த பார்ஷியல் கம்ப்ளீஷன், அதாவது ஒரு நா ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து ஒர்க்கை ஸ்டாப் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்டாப் பண்ண நாள்லேருந்து மூன்று வருடத்துக்குள்ளாக இந்த கேஸை ஃபைல் பண்ணணும். இந்த மணியை ரிகவர் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டாப் பண்ண டேட்லேருந்து த்ரீ இயர்ஸுக்குள்ளே வந்து கேஸ் ஃபைல் பண்ணி ஆகணும் ரிகவர் பண்ணுறதுக்கு, மணி ரிகவர் பண்ணது. இதுதான் வந்து லிமிட்டேஷன் சொல்லியிருக்காங்க அந்த limitation act nineteen sixty three. So இதன் மூலமாக ஒரு பாதிக்கப்பட்ட கட்டிட ஒப்பந்ததாரர் கட்டிட உரிமையாளரிடமிருந்து நிலுவைத் தொகையை பெற்றுக்கொள்ளலாம் நீதிமன்றம் மூலமாக. பாருங்கள், பயன்பெறுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.